நீ உன் ஆண்டவனாகிய ஆகாபின் குடும்பத்தை அழித்துவிட கடவாய். கர்த்தர் தெய்வமா இருக்கணும். ஆனா பாருங்க, இவர்கள்லாம் இப்ப யாரு ஆண்டவரா இருக்கிறது? ஆகாபின் குடும்பம். கர்த்தருக்கு மேல ஒரு சக்தி மாதிரி தெரியுது பாருங்க. இன்னைக்கு அப்படித்தான் சில சக்திகள் இருக்கிறது, தேவனை விட பெரிதா தெரியுது. எல்லா சக்திகளும் இன்னைக்கு அழியுது. அன்னைக்கு ஆகாப் அழிக்கப்பட்டது போல. புரியுதா உங்களுக்கு? சில காரியங்கள் நெகட்டிவா நடக்குது, ஜெபிச்சு பார்க்கிறோம், என்னெல்லாமோ பண்ணி பார்க்கிறோம், ஆனால் அதை மேற்கொள்ள முடியாமல் போகுது சில நேரங்கள்ல. ஏன்னா இந்த ஆவிகள், இந்த சக்திகள் தேவனுடைய வல்லமையை விட பெருசா தெரியுது. புரியுதா உங்களுக்கு? புரிந்து கொள்ள நான் இப்படி சொல்றேன். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், சரிதானே? அப்ப செழிப்படைய பண்ணுகிறது தேவனுடைய வல்லமை, அபிஷேகம். ஆனா பாருங்க, வறுமையில இருக்கிறோம், தரித்திரத்துல இருக்கிறோம், கடன்ல இருக்கிறோம், பிரச்சனையில இருக்கிறோம். தேவனுடைய வல்லமை என்ன பண்ணுது? செழிப்படைய பண்ணுது. அதை விட இந்த தரித்திரத்தின் வல்லமை, வறுமையின் வல்லமை ரொம்ப ஜாஸ்தியா கிரியை செய்யறத பார்க்க முடியுது, உணர முடியுது. யாருடைய வல்லமை பெருசு? கர்த்தருடைய வல்லமை பெருசா, பாதாளத்தின் வல்லமை பெருசா? சபையின் வல்லமை பெருசா, பாதாளத்தின் வல்லமை பெருசா? நல்லா சத்தமா சொல்லுங்க, சபையின் வல்லமை பெருசு. ஆனால் சபையில் இணைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை பாதாளத்தின் வல்லமை அதிகமாய் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? பண பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கையை தூக்குங்க அப்படின்னா அத்தனை பேரும் தூக்கிடுவாங்க. புரிந்து கொள்ளணும், உணரணும். கர்த்தருடைய வல்லமையை விட, சபையின் வல்லமையை விட, ரத்தம் சிந்தி மீட்கப்பட்ட சபை, அதற்குள் வெளிப்படுகிற பரிசுத்தாவியின் வல்லமையை விட பாதாளத்தின் வல்லமை பெருசு போல தெரியுது. இன்னைக்கு பாதாளத்தின் வல்லமை தான் சில குடும்பங்களுக்கு ஆண்டவராகவே இருக்கு. ஆண்டவர்னா யாரு? ஆளுகை செய்கிறவர். நம்ம குடும்பத்தை யார் ஆளுகை செய்கிறது? சொல்றோம் கர்த்தர்னு. உண்மையிலே கர்த்தர் ஆளுகை செய்கிறாரா, இல்ல வறுமை ஆளுகை செய்கிறதா? கர்த்தர் சொல்கிறார், நான் ஆரோக்கியம் வரப்பண்ணி காயங்களை ஆற்றுவேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்தியனுக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு. ஆனா பாருங்க, வியாதி ஜாஸ்தியா இருக்கு. பாதாளத்தின் வல்லமை, சபையின் வல்லமை என்னன்னா வியாதியை எதிர்க்கிற சக்தி. ஆனா அந்த சக்தியை எதிர்த்து வியாதி இருக்கு. வியாதி இல்லாதவங்க கையை தூக்குங்க அப்படின்னா சுருக்கமா தான் இருக்கும். சரீரத்துல ஒரு பலவீனம் இருக்கு, வியாதி இருக்கு. எத்தனை பேருக்கு ஜெபிக்கணும்? கையை தூக்குங்க அப்படின்னா அதிகமாய் தூக்குகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? பொருளாதார நெருக்கடி, சுகமில்லாத வாழ்க்கை, இதெல்லாமே சபைக்கு தேவன் கொடுத்த வல்லமையினால் உண்டானது அல்ல, பாதாளத்தின் வல்லமை. புரியுதா உங்களுக்கு? கர்த்தர் தான் ஆண்டவர். ஆனா இங்க எலிசா சொல்றாரு, ஆகாபுக்கும் ஆகாபும் அவனுடைய குடும்பமும் ஆண்டவனா இருக்கிறாங்க. ஆகாபு தான் இப்ப என்ன பண்றாரு? தேசத்தை வழி நடத்துகிறார். எப்படி வழி நடத்துகிறார்னா கர்த்தர் அண்டை அல்ல. அப்படி இருந்தா கூட சரி, ஒரு விதம் என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு வல்லமை இருக்கு, ஆனா நல்லா இருக்கிறோம், பண கஷ்டம் இல்லை, வியாதி எல்லாம் இல்லை, ஒரு விதம் சந்தோஷமா இருக்கிறோம். அப்படி நிறைய குடும்பங்கள் இருக்கிறது, நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சே அப்படிப்பட்ட குடும்பங்கள் இருக்கிறாங்க. நாங்க நல்லா இருக்கிறோம், தேவைக்கு அதிகமாய் வருமானங்கள் வருகிறது, எங்க குடும்பத்துல யாருக்குமே வியாதி இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னா அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு சில பாதாளத்தின் வல்லமைகள் சில குடும்பங்களை வழி நடத்துது. புரியுதா? ஏதோ அப்படி அழகா போறாங்க பாருங்க. ஆனா நமக்கு அந்த அளவு கூட சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா சபையின் வல்லமையை விட பாதாளத்தின் வல்லமை அதிகமாய் மேலோங்கி நிற்கிறது. அதுதான் காரணம். ஆனா நீங்க சிந்தித்து பார்ப்பீங்கன்னா சபையின் வல்லமைக்கு முன்பாக, இல்லாவிட்டால் நமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்தாவியானவரின் வல்லமைக்கு முன்பாக பாதாளத்தின் வல்லமை ஒரு விஷயமே கிடையாது, விஷயமே கிடையாது. பரிசுத்தாவின் வல்லமைக்கு முன்பாக நம்முடைய பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனைகள் ஒரு விஷயமே கிடையாது. பரிசுத்தாவின் வல்லமைக்கு முன்பாக வியாதி, பலவீனங்கள் ஒரு விஷயமே கிடையாது.
Yeah.